செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை காலை பொழுதில் தான் இணைந்திருக்கிறோம். நேற்றைய தினம் இலங்கையினுடைய அரசியலில், அது மாதிரி செய்திகளில் இலங்கையில் பேசப்பட்ட முக்கியமான விஷயங்கள் குறித்து இன்றும் அவதானம் செலுத்த போகிறோம். அதுல அதி உயர் பாதுகாப்பு வலயம், இதுதான் கடந்த வாரத்தில் இறுதியிலிருந்து தொடர்ச்சியாக இந்த வாரம் வரை அதிகம் பேசப்படுகிற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. அதே போல ஆஹ் மின்வெட்டு நேரம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் மூன்று மணி நேர மின்வெட்டு நிறைய பேருக்கு அமுலாகி இருந்தது. இந்த அமு மின்வெட்டு நேரம் இன்னும் அதிகரிக்கப்படுமா ஆஹ் என்கிற ஒரு அச்சம் இப்போது நிலவுகிறது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது குறித்தும் நாம் தொடர்ச்சியாக பேச இருக்கிறோம். அது தவிர ஜனாதிபதி ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அங்கு போய் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்திருக்கிறார். இது குறித்தும் விரிவாக ஆராயலாம். பாலத்துறை இலங்கையினுடைய கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்க இருக்கக்கூடிய கஜிமாவத் அப்படிங்கிற பகுதியில் நேற்றைய தினம் இரவு பொழுதில் ஒரு பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. இந்த தீ விபத்து காரணமாக அறுபது வீடுகள் தீக்கிரையாகி முழுமையாக நாசமாகி இருக்கிறது. அதனால வந்து மக்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறாங்க. அறுபது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இப்போ வீடுகளை இழந்த நிலையில் இருக்கிறார்கள். இந்த கஜிமாவத்து அப்படிங்கிற பகுதியில வந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த அறுபது வீடுகள் தீக்கிரையான இந்த இடத்துல வந்து மூன்றாவது முறையாக நடக்கிறது இந்த தீ விபத்து கடந்த இரண்டு வருடங்களுக்குள். இன்றைய தினம் செய்தித்தாள்கள்ல கூட இது குறித்து விரிவான செய்திகள் உண்டு. கடந்த இரண்டு வருஷங்கள்ல மூன்றாவது முறையாக நடக்கிற தீ விபத்து. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அந்த பிரதேசத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள், பிரதேச சபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், இப்படி எத்தனையோ பேருக்கு பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் காலத்தில் மாத்திரம் தொப்பிகளையும் அதற்கான அந்த வேட்பாளர் இலக்கங்களையும் அணிந்து கொண்டு ஆஹ் அந்த இடங்களுக்கு வருகை தரக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் எங்கே போனார்கள்? கடந்த இரண்டு வருடங்களா மூன்றாவது முறையாக நடக்கிறது என்றால் நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்படுகிற போது அதற்கு மாத்திரம் இரண்டு மூன்று மடங்காக நஷ்டஈடு வேண்டும். ஆனால் இந்த குடிசை வீடுகள்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது? அந்த வீடுகள் தீக்கிரையான கவலையோடு மக்கள் தெரிவிக்கிறாங்க, எத்தனையோ தடவை அதிகாரிகளுக்கு தெரிவித்து விட்டோம், ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. உங்களுக்கு வேறு வீடு தருவதாக சொன்னார்கள், ஆனால் வேறு வீடும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வேதனையோடு கருத்துக்களை பதிவு செய்ததை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது நேற்றைய தினம். ஜனாதிபதி ranil wickramasinghe ஜப்பான்ல இருந்து உடனடி நிவாரணங்களை அந்த மக்களுக்கு வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி உடனடியாக ஒரு பணிப்புரை ஒன்று வழங்கி இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய பெண்கள், சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக அவர்களை முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜப்பான்ல இருந்து ஜனாதிபதி உடனடியாக ஒரு பணிப்புரை கூட வழங்கி இருக்கிறார். இந்த செய்தியோடு சேர்த்து மௌபிம பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. கண்டியிலும் தீ விபத்துகள் ஏற்பட்டால் நிலைமை மிகவும் ஆபத்தானது. அதற்கு என்ன காரணம் என்றால், தீயணைப்பு படை வீரர்கள் பயிற்றுவிக்கப்பட்ட அதிகாரிகள் கண்டியில் இருக்கக்கூடிய அந்த தீயணைப்பு காரியாலயத்திலே இல்லை என்கிற ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் மௌபிம ஒரு செய்தி ஒன்றை பிரசுரித்திருக்கிறது. நேற்றைய தினம் கூட இந்த கதி கதிமாவத் கதீஜா கஜிமாவத் இந்த பகுதியில வந்து மிகவும் குறுகிய ஒரு பாதை, அந்த பாதையில வந்து ஒரு தீயணைக்கக்கூடிய அந்த ஒரு வாகனம் செல்வதும் மிகுந்த சிரமம். மிகுந்த சிரமப்பட்டு தான் அந்த இடத்தையே நேற்றைய தினம் அடைந்திருக்கிறார்கள். இரண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகுதான் தீயை அணைக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கிறது. எத்தனையோ பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி தான் தீயணைப்பு படை வீரர்கள் மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார்கள் என்று கூட நேற்று செய்திகளில் படிக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து உயர் பாதுகாப்பு வலயம். இப்போ இது மாதிரியான ஒரு நேரத்துல, அதாவது கொழும்புல தான் இந்த தீ விபத்து நடைபெறுகிறது. அறுபது வீடுகள் சேதமாகக்கூடிய தீ விபத்துகள் ஒரு பக்கம் நடைபெற, இன்னும் ஒரு பக்கம் நம்ம ஜனாதிபதி உயர் பாதுகாப்பு வலயங்களை எல்லாம் அமைத்து விட்டு தான் வெளிநாடுகள்ல வந்து துக்கம் விசாரிப்பதற்கும் இறுதி சடங்குகள்ல கலந்து கொள்வதற்காகவும் சென்று கொண்டிருக்கிறார். முதல்ல மகாராணி எலிசபெத் அவருக்கு துக்கம், அதாவது அவருடைய குடும்ப உறவினர்களுக்கு அனுதாபம் தெரிவித்தார். இப்போ ஜப்பானினுடைய பிரதமரினுடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கிறார். உயர் பாதுகாப்பு வலயங்களை அமைத்துவிட்டு இந்த உயர் பாதுகாப்பு வலயங்கள் குறித்து பல்வேறுபட்ட தரப்பினர் பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். அது குறித்து நாம் உங்களுக்கு ஏற்கனவே இந்த வாரம் முழுவதும் சொல்லி இருந்தோம். இதனுடைய சட்டப்பூர்வ தன்மை குறித்தெல்லாம் பல தகவல்களை பேசியிருந்தோம். அதுல மரைக்கார் பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் சொல்லியிருந்தார், அடக்குமுறை தொடர்ந்தும் கையாளப்படுமாக இருந்தால் லட்சக்கணக்கான மக்களை கொழும்புக்கு அழைப்போம், ஒரு மக்கள் அலையோடு நாங்க வந்து கொழும்பை சுற்றி வளைப்போம் அப்படின்னு சொல்லி ஆஹ் மரைக்கார் எம்பி நேற்றைய தினம் சொன்னார். அது மாதிரி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே சொன்னதுதான், அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே ஒளிந்து கொள்ளுங்கள், அடுத்த மக்கள் எழுச்சி நடைபெறும் போது நீங்க ஒளிந்து கொள்வதற்கும் இடமில்லாமல் போய்விடும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ன சொன்னாங்கன்னா, இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்களை உடனடியாக நீக்குங்கள் அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் முன்வைத்த முக்கியமான காரணமே, இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்தினூடாக, அதாவது பொருளாதார ஆஹ் இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ ரகசியங்கள் சட்டத்தினூடாக இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறத தான் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. ஆகவே இப்போது ஜனாதிபதி சட்டமா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார், இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களை நீக்குவது குறித்த ஆலோசனை. ஆகவே அது குறித்து இப்போது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அநேகமாக ஜப்பான், பிலிப்பைன்ஸ் பயணங்களை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி ranil wickramasinghe மீண்டும் இலங்கைக்கு திரும்பியதற்கு பிறகு ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகலாம். ஏன்னா இலங்கையில அது பழக்கப்பட்ட ஒன்று, ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியாவதும் திரும்ப அதை பெறப்படுவதும் இப்படி you turn வந்து ரொம்ப பழக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதால இதை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்றுதான் அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல ஒரு புதிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு மாற்று திட்டம் ஒன்றும் கூட அடுத்து வரக்கூடிய வாரத்தில் அல்லது இந்த வாரத்தினுடைய இறுதியில் ஆஹ் அமுல்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் பயணம் நிறைவு பெற்றதோடு இலங்கையில் மீண்டும் இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஜனாதிபதி ஜப்பான்ல போய் வெளிவிகார அமைச்சரை சந்திக்கிறார். ஜப்பானினுடைய வெளிவிகார அமைச்சரை சந்தித்து அவரோடு கலந்துரையாடினார். அதன் போது ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஒரு உறுதி கொடுத்திருந்தார், நிச்சயமாக இலங்கையினுடைய கடன் மறுசீரமைப்புக்கு நாங்க பூரண ஒத்துழைப்பை தருவோம் அப்படின்னு சொல்லி ஜப்பான் முதல்ல வந்து ஒரு சம்மதம் தெரிவித்திருக்கிறது. அதே போல ஜப்பானிடம் ஒரு கோரிக்கை முன்வைத்தார். இலங்கையில ஏற்கனவே பல திட்டங்கள் வந்து கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. ஆகவே அந்த திட்டங்களை, தற்காலிகமாக கைவிடப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய திட்டங்களை மீள ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜப்பானுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அது குறித்தும் ஆஹ் பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்லி ஜப்பான் பதில் சொல்லியிருக்கு. உங்களுக்கு தெரியும், கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அண்மையில போனவர்களுக்கு தெரியும், அங்கு தற்போது நடைபெற்று வரக்கூடிய அந்த புனர் நிர்மாண பணிகள் கூட ஜப்பானினுடைய நிதியுதவியோடு நடைபெறக்கூடியவை. அதுவும் இடைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயம் நாம் ஏற்கனவே செய்திகளில் படித்திருந்தோம். அதே போல அக்டோபர் ஐந்தாம் திகதியிலிருந்து பயங்கரவாத தடை சட்டம், இந்த சட்டத்தினூடாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு ஒரு பிணை கோரும் மனு ஒன்றை மேல் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய இருப்பதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் ரோஹிணி மாரசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் இது குறித்த கலந்துரையாடல்கள் எல்லாம் நடந்திருந்தது. உங்களுக்கு தெரியும், இப்ப இரண்டு விஷயங்கள், ஒன்று பயங்கரவாத தடை சட்டம், அடுத்தது அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள். இந்த இரண்டு விடயங்களும் அதிகமா பேசப்படக்கூடிய விடயங்கள். இதுல இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் குறித்து தொடர்ச்சியாக பல் பலவே பல்வேறுபட்ட தரப்பினர், அமைப்புகள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க. ஏன்னா இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி பலதரப்பட்டவர்களும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களும் தொடர்ந்து கைது செய்யப்பட்டார்கள். இதுல அனைத்து பல்கலைக்கழக ஒன்றியத்தினுடைய தலைவர் கூட கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பது நாம் அறிந்த விஷயம். நீதியரசர் ரோஹிணி மாரசிங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பயங்கரவாத இந்த தடை சட்டம் இருக்கிறது, இது வந்து யார் பயங்கரவாதி எனும் வரைவிலக்கணம் இல்லாத ஒரு சட்டம் இது. அதனால யாரை வேண்டுமானாலும் இந்த தடை சட்டத்தினூடாக தடுத்து வைக்க முடியும். பயங்கரவாதி யார் பயங்கரவாதி அப்படிங்கிற வரைவிலக்கணமே இல்லை அப்படிங்கிறதால யாரை வேண்டுமானாலும் தடுத்து வைக்கலாம். அதுலதான் இப்ப நாங்க சொன்னது போல அனைத்து பல்கலைக்கழக ஒன்றியத்தினுடைய செயற்பாட்டாளர் கூட தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக நீண்ட காலமாக இந்த சட்டத்தை கொண்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை எல்லாம் திரட்டி அவர்களுக்கு ஆஹ் அவர்களை விடுவிக்கிறதுக்கான, அவர்களுக்கு பிணை கோருவதற்கான மனுக்களை வந்து தாக்கல் செய்ய இருப்பதாகத்தான் இவர் சொல்கிறார். அதுபோல மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தான் இந்த மனுக்கள் தாக்கல் செய்ய இருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். இனி அடுத்து நாங்க அவதானம் செலுத்த போகிறது மிக முக்கியமான இன்னும் ஒரு தகவல். அதுதான் இலங்கையில வந்து மசகு எண்ணெயினுடைய தரம் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் ஒரு கருத்து ஒன்றை வெளியிடுகிறார். ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த ஒரு நேர்காணல் ஒன்றின் போதுதான் சொல்லுகிறார், மின் உற்பத்தி செய்வதற்கான தரத்தில் இறுதியாக கொள்வனவு செய்யப்பட்ட மசகு எண்ணெய் இல்லை, அதனுடைய தரம் குறைந்து போயிருக்கு, அதை பயன்படுத்தினால் இயந்திரத்தில பாரிய கோளாறுகள் கூட நடந்துவிடக்கூடும் அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிட்டதுக்கு பிறகு எரிசக்தி அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது தவறான ஒரு கருத்து, இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதே போல நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு நடந்தது. அதே பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் நேற்று என்ன சொல்லுகிறார் என்றால், மசகு எண்ணெய் போல இப்போ பெட்ரோல் டீசல் குறித்தும் நிறைய முறைப்பாடுகள் கிடைத்துக் கொண்டிருக்கு. இருபது முப்பது வீத அளவுல வந்து தரம் குறைந்திருப்பதாக நிறைய பேர் முறைப்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். அதனால நாங்க இலங்கையில பல்வேறுபட்ட பகுதிகளில் மாதிரிகளை பெற்றுக்கொண்டு சோதனைகளை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் சொல்றார். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த ஊடக சந்திப்பின் போது அவர் வெளிப்படுத்துறார். அதாவது தவறுகள், குற்றங்கள் குறித்து தகவல்களை கொடுக்கிற போது இலங்கையில என்ன நடக்கிறது என்றால், அப்படி தகவல் சொல்லப்படுபவர்களுக்குத்தான் எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவித்தல் விடப்படுகிறது. மாறாக அந்த தகவல்களில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை குறித்தோ அதை திருத்திக் கொள்வதற்கான விஷயங்கள் குறித்தோ ஆராய்ச்சி செய்யறது இல்லை. தகவலை யாரு சொல்றாங்களோ அவங்கள தண்டிக்கிறது தான் இப்போ இலங்கையில நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த எரிசக்தி அமைச்சர் சொன்னார் இல்லையா, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அதற்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் சொல்றார், அப்படி ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அதை தான் விரும்புவதாக சொல்றார், அதை தான் வரவேற்பதாக சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால், இப்படி ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னே சென்றால் எந்த நிறுவனத்திடம் நீங்க மசகு எண்ணெய் பெற்றுக் கொண்டீர்கள், என்ன விலையில் பெற்றுக் கொண்டீர்கள், அதுல உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்களினுடைய வீதங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிற அத்தனை தகவல்களையும் நீங்க சொல்ல வேண்டி வரும். அதனால நான் அதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் அந்த நிகழ்வின் போது குறிப்பிட்டிருந்தார். இதே நேரம் பெட்ரோலிய தொழிற்சங்கங்களினுடைய ஒரு உறுப்பினர் ஒருவர் நேற்றைய தினம் அவரும் இதை உறுதிப்படுத்துறார். மசகு எண்ணெயினுடைய தரம் குறைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை உறுதிப்படுத்துகிறார். அப்படி மசகு எண்ணெயினுடைய தரம் குறைந்தால் பெட்ரோல் டீசலினுடைய தரமும் குறையுமா? இப்ப இவங்களுடைய இந்த மாதிரிகள் திரட்டப்பட்டு அந்த சோதனையினுடைய முடிவு என்னவாக அமையும் என்பதை எதிர்பார்த்திருக்க வேண்டியிருக்கும். அதற்கிடையில எத்தனையோ பேர் இந்த பெட்ரோலையும் டீசலையும் பயன்படுத்தியும் முடித்திருப்பார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்றைய தினம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் பல்வேறுபட்ட தகவல்கள், நீங்க எந்த நிறுவனத்துல வாங்குறீங்க, என்ன மாதிரியான மசகு எண்ணெய் பெறப்படுகிறது என்கிற தகவல்களை அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே நேரம் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தினுடைய மூன்றாவது இயந்திரம் நேற்றைய தினம் மதிய பொழுதில் வந்து திடீர்னு சொல்லி செயலிழந்து போனது. இதன் காரணமாகத்தான் நேற்றைய தினம் மூன்று மணி நேர மின்வெட்டு அமுலாகி இருந்தது.
ஆனால் இன்றைய தினத்திலிருந்து மீண்டும் இரண்டரை மணி நேர மின்வெட்டு தான் அமுலாகும் என்று சொல்லுகிறார்கள். இப்படி நேற்றைய தினம் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தினுடைய மூன்றாவது இயந்திரம் செயலிழந்து போயிருக்கு. அதை சரி செய்யறதுக்கு ஒரு ஐந்து நாட்கள் வரை செல்லும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதற்கிடைப்பட்ட காலத்துல இந்த நிலைமையை முகாமைத்துவப்படுத்துறதுக்காக தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்குறதுக்கும் உடனடியாக அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கு. நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்துல மூன்று இயந்திரங்கள் இருக்கு. ஒரு இயந்திரத்துல தலா முன்னூறு மெகாவோட் வீதம் மூன்று இயந்திரங்களையும் வந்து தொள்ளாயிரம் மெகாவோட் மின்சாரம் கிடைக்கிறது. ஏற்கனவே இரண்டாவது இயந்திரம் வந்து செயலிழந்து போய் திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இப்ப மூன்றாவது இயந்திரமும் செயலிழந்து போயிருக்கு. இப்படி அடிக்கடி செயலிழந்து போறதுக்கான காரணம் என்ன? உரிய காலத்தில் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படாமை. சரி, அப்படி உரிய காலத்துல திருத்த பணிகளை மேற்கொள்ள முடியாததுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, பணம் இல்லை. இன்னும் ஒரு பக்கம் அப்படி திருத்த பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் ஸ்டாண்ட் பையாக இந்த ஒரு இயந்திரத்தை திருத்த பணிகளை மேற்கொள்றதா இருந்தா முன்னூறு மெகாவோட்டை எங்கே பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ஸ்டாண்ட் பையாக அந்த மின்சாரத்தை பெறக்கூடிய ஒரு வழி இருக்கிறதா என்றால் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான திட்டங்களை தான் நம்முடைய ஆட்சியாளர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதுபோல தூர நோக்கு, தூர சிந்தனையோடு செயற்படுகிற ஆட்சியாளர்களை நாம் பெற்றிருப்பதன் காரணமாகத்தான் இது போல சவால்களுக்கெல்லாம் நாம் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுல அடுத்த பிரச்சனை வரப்போறது அக்டோபர் இருபதாம் தேதி. அக்டோபர் இருபதாம் தேதி ஆகும் போது நிலக்கரி இருக்கக்கூடிய அளவெல்லாம் தீர்ந்து போனால் பத்து மணி நேர மின்வெட்டை தான் நாம் எதிர்நோக்க வேண்டி வரும் என்று சொல்லி ஏற்கனவே பல தரப்பு தரப்பட்டினர் தரப்பட்ட அமைப்பினர் கூட எச்சரிக்கைகளை முன்வைத்திருப்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இனி அடுத்து நாங்க இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையில் கார்ட்டூன் பகுதியையும் பார்த்து விடலாம் நண்பர்களே. முதலாவதாக அத பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூன் இது. இதுல பாருங்க, ஒரு அரசியல்வாதி ஒரு பிளேட் நிறைய சோறு, கோழி இறைச்சி, முட்டை, மீன் என்று சொல்லி பாதுகாப்பு துறையினருக்கு ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கீழே இருக்கக்கூடிய பொதுமகன் சொட்டு சொட்டாகத்தான் நீரையே பருக வேண்டி இருக்கிறது. இதுல காண்பிக்கப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த வரவு செலவு திட்டங்களை அதிகமாக பாதுகாப்பு துறைக்கு நிதியை ஒதுக்கி மக்களுக்கு கொஞ்சம் சொட்டு சொட்டாகத்தான் நீரை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மக்களுக்கு கொஞ்சம் அதிகமான நிதியை ஒதுக்குங்கள் என்பது தொடர்பாக வெளிப்படுத்தக்கூடிய கார்ட்டூனாகத்தான் இது பிரசுரமாக இருக்கிறது அந்த பத்திரிகையில். அடுத்து சிலோன் டுடேயில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன், ஒரு பக்கம் மக்கள் போஷணை குறைபாடு என்கிற வலயத்துல இருக்காங்க. அந்த வலயத்துக்குள்ள அதி உயர் பாதுகாப்பு வலய என்கிற அந்த பதாதையை தூக்கி கொண்டு வருகிறார் ஜனாதிபதி. அடுத்த கார்ட்டூன் இது now showing, இப்போது காண்பிக்கப்படுகிறது தரம் குறைந்த மசகு எண்ணெய். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஹ் எரிசக்தி அமைச்சர் கையில அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய லட்சணையோடு அந்த சின்னத்தோடு இருக்கிறார். மறுபக்கத்துல வந்து வாளோடு இருப்பவர் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் தான். இவங்க இரண்டு பேருக்கு இடையிலான அந்த நாடகம் தான் இப்போது அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த வாரம் தரம் குறைந்த மசகு எண்ணெய் அல்லது எரிபொருள் வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. கடந்த வாரம் திரிபோஷ வாரம், இந்த வாரம் வாரம் மசகு எண்ணெய், தரம் குறைந்த மசகு எண்ணெய் வாரம் தொடர்தான் நடக்க போகிறது வெள்ளிக்கிழமை வரை. பார்க்கலாம் நாளைய தினம் இந்த தொடர்ல என்ன மாதிரியான ஒரு திருப்பு முனை அமைய போகிறது என்று. மீண்டும் உங்களை நாளைய தினம் காலை செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமானதாக அமையட்டும்.